city union bank rasiana bank Easyana bank கல்யாண மாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் அரவிந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா பாலு அம்மா மஞ்சுளா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் நாங்கள் சென்னை கூடுவாஞ்சியர்லேருந்து வந்திருக்கோங்க சரி ஒரு மகன் ஒரு மகள் சரி மகளுக்கு திருமணமாகி மூன்று வயது குழந்தையோட வீடு வாசல் நல்லபடியாக இருக்காங்க ஃபஸ்ட் கிளாஸ் எங்கள் மகனும் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவர் தான் சரி அவருக்கு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அவர் ரொம்ப பொறுப்பான ஒரு இளைஞர் ஓகே நல்ல பழக்கங்கள் மட்டுமே உடையவர் எங்களுடைய சொந்த ஊர் வந்து விழுப்புரம் பண்ருட்டி சரி ஒரு பட்டப்படிப்பு படிச்ச மணமகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எந்த சமூகம் வேண்டுமோனா இருக்கலாம் நாங்கள் இந்து கமாலர் சமூகத்தை சார்ந்தோங்க ஓகே பா மருமகள் எப்படி வேணும் எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க சார் சரி வேற பொண்ணை நாங்கள் நல்ல எங்க பொண்ணை மாதிரியே நாங்க பார்த்துக்குவோம் எங்க பையன் ரொம்ப பொறுப்பான பையன் குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குவோம் வெரி குட் பொண்ணு நல்ல பொண்ணாக அமைஞ்சா போதும் சார் சார் ரைட் ஓகே அரவிந்தன் என்ன படிச்சிருக்கிறீங்க என்ன பண்ணிருக்கீங்க சார் எம்டெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனமில் சர்வேராக ஒர்க் பண்ணிட்டு சார் சரிங்க மனைவி எப்படி வேணும் மனைவி நன்கு படித்த ஒரு பெண்ணாக இருந்தால் போதும் சார் ஓகே படித்த நல்ல பெண் உங்களுக்கு மனைவியாக மகளாக பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க அதனால சிறந்த மருமகள் கல்யாணம் மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வருவாங்க இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் பி எம் அரவிந்தன் வயது முப்பது எம் டெக் சிவில் முடித்தவர் சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டில் பணியில் உள்ளவர் இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார் அரவிந்தன் பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ டபுள் ஒன் செவன் ஃபைவ் டூ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் ஃபோர் டூ ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் காஞ்சனா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஏழு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் நைன் எயிட் எயிட் சிக்ஸ் எயிட் ஒன் பிஎஸ்சி மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் சீனியர் அக்கௌண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க நன்கு படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க தேவி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்த கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் லோகேஸ்வரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பது கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் நைன் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் செவன் ஃபோர் எம்இ மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு லோகேஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்த கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்தியேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஆறு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பி டெக் ட்ரிபிள் இ முடித்தவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் விவரங்களுக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ ஜீரோ ட்ரிபிள் செவன் ஜீரோ ஃபைவ் பூர்த்தி செல் சர்வ லட்சணங்களிலிருந்து காஞ்சிபட்டு கல்யாண மாதிரியின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் சென்றவார தொடர்ச்சி திருமதி விசாகா ஹரி அவர்கள் இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அழகான கலவை அண்ணா ஸ்ரீ கிருஷ்ண பிரேமி அவர்களினுடைய கதைகளை கதா நம்முடைய என்னுடைய வயதை ஒத்தவர்கள் எனக்கு மூத்தவர்கள் நிறைய கேட்டிருப்போம் நம்ம அதே மாதிரி நாங்கள்லாம் விஸ்வாமத்தில் வளர்ந்தவங்க அயோத்தியா மண்டபத்துக்காகவே வெஸ்மாபலத்தில் வீடு வாங்கினவங்க எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அது மாதிரியாக வெஸ்மாபலத்தில் வளர்ந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான கதையை கேட்டு வளர்ந்தவர்கள் தான் அதே போல்தான் தான் அவருடைய குருவை பற்றி இங்கே வீடியோ போட்ட பொழுது இப்போ நம்ம எம் எம்எஸ் அம்மாவை பற்றி சொல்லுவாள் அந்த தியாகராஜரை பற்றி சொல்லும் பொழுதே கை இப்படி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி லால்குடி ஜெயராமன் அவர்கள்னு குறிப்பிட்ட பொழுதே அவருடைய கை இப்படி போனது அதுதான் வளர்ப்பு அப்படிங்கிறது அது மாதிரியாக லால்குடி ஜெயராமன் அவர்களுடைய கச்சேரியை கேட்டு வயலினி கேட்டு நாம் எல்லாம் வளர்ந்திருக்கிறோம் ஆனால் அந்த இரண்டின் கலவையாகவும் இவர் உருவெடுத்த பொழுது ஆஸ்திக சமூகமே அப்படியே மெய்மறந்து போனது அப்படின்னு தான் நாம் சொல்லணும் அதாவது அந்த ஹரிகதா என்னும் கதை சொல்லும் பாணியை இன்றைக்கு அவருடைய இனிமையான சங்கீதத்தின் மூலமாகவும் அவருடைய எளிமையான அந்த கதை சொல்லும் பாங்கோடும் விசாக கதை சொல்கிறாங்க அப்படின்னாக்க அப்படியே சாரி சாரியாக குடும்பம் குடும்பமாக வந்து அரங்கத்தை அப்படியே நிறைத்தார்கள் அந்த நிறைத்தது மட்டும் இல்லை வீட்டுக்கு போய் அதை பத்தி பேசிட்டே இருந்தாங்க எல்லாரும் தன்னுடைய நண்பர்களோட உறவினர்களோட பகிர்ந்துக்கிறது அந்தம்மா என்னமா பேசினா அந்த பொண்ணு என்னமா பேசிது அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்லாகித்து போனார்கள் அது மாதிரி பக்தியில் ஒரு புரட்சியை செய்தவர் என்றால் அது விசாகா என்று நாம் சொல்லலாம் நான் அருணாசாயராம் அவர்களை பற்றி சொன்னது போல தான் இவருடைய கதையை நான் நிறைய கேட்கிறேன் ஆரம்ப காலத்துல நான் நேர போய் கேட்டிருக்கேன் சுந்தரகாண்டம் சொல்லும் பொழுது வால்மீகியினுடைய ராமாயணத்தையும் எடுத்து தியாகராஜர் கிருதிகளையும் எடுத்து அவர் சொல்லும் பொழுது ஹனுமார் சீத்தேட்ட பேசினார்னே தோணாது ஹனுமார் ஏதோ நம்மள்ட பேசுகிற மாதிரி நமக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பேரானந்தத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் அது விசாக ஹரியால் தான் ஏற்படுத்த முடியும் குரு ஆயூரப்பன் கதையை நீங்கள் கேட்டால் காத்து வாக்கில் குருவாயிரப்பன் கேரளாக்கு போயிட்டாருங்கிறத பற்றி நம்ம கேட்குறோம் ஆனால் நமக்கு என்ன தோன்றும்னா இவருடைய கதையை கேட்டுக்கொண்டிருக்கும்பொழுதே காத்து வாக்கில் கிருஷ்ணன் தமிழகத்திற்கு வந்துவிட்டாரோ என்று தோன்றும் அது மாதிரியான ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடியவர் கதை சொல்லுவார் அந்த இசை என்பது ஒரு மேன்மையான இசை அப்பேற்பட்ட ஒரு பேரானந்தத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் விசாக ஹரியவர்கள் அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடல் என்று பேச வருகிறார் ஸ்ரீ குரு பியோ எல்லோருக்கும் நமஸ்காரம் இன்றைய தினம் இவர்கள் எல்லோரும் பேசின பிறகு நான் பேசணுமா அப்படிங்கிற யோஜனையில் தான் இப்போ மைக்கே பிடிக்கிறேன் ஏன்னா கேட்ட பிறகு அப்படியே மெய் சிலருத்து ரொம்ப இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் ஒவ்வொருத்தர் பேசினதுமே இது வந்து அவர்களுடைய லைஃப்பை நமக்கு முன்னாடி ப்ரெசெண்ட் பண்ணி அது அப்படியே கண் முன்னாடி விஷுவலாக ஒவ்வொருத்தருமே சிவசங்கரி அவர்களும் சரி மனிதநேயம் தான் அழகு அப்படின்னு அழகாக ஒவ்வொருத்தரும் அழகுனா அந்த அழக் அழகுங்கிற இந்த டைட்டில் இன்றைய தினம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அழகாக சிறப்பாக பேசி அது வந்து உள்ளத்துலேருந்து பேசின வார்த்தைகள் ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி தான் தெரியும் எனக்கு அகர்வால்ஸ்லாம் நம்ம மாமா அத்தை அப்படிங்கிறது திருமதி அனிதா குபுசுவாமி அவர்கள் ஒரு ச ஒரு தமிழ் பெண் பேசினா இந்த அளவுக்கு ஒரு தமிழ் பேச முடியுமாங்கிறது எனக்கு தெரியலை அவ்வளோ ஒரு கோட்பாடுகளோட தமிழ் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் இப்போதான் எனக்கு புரியுறது சவுத் என்ன நார்த் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது ஒரு பவுண்ட்ரியிலையோ ஒரு மேப்லேயோ தான் இருக்கே தவிர மனதளவில் உண்மையில நம்ம எதை ரசிக்கிறோமோ நம்ம அதுவாக ஆயிடுவோம் அந்த மாதிரி திருமதி ஹேமலதா அவர்கள் திருமதி அருணா சாய்ராம் அவர்கள் எல்லாருக்குள்ளேயும் ஒரே ஒரு காமனாலிட்டி எனக்கு இன்றைக்கி பார்க்க முடிஞ்சுது பொதுவாக இன்றைய தினம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் கல்யாணமே வாண்டாம் ஏன்னா வி வாண்ட் டு அச்சீவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற யங்ஸ்டர்ஸை நிறையா பேர் மீட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இப்போது கிடைக்கிறது அது பாக்கியமாக துர்பாகியமாக அதெல்லாம் எனக்கு தெரியாது பட் இப்போ ஸ்டேஜில் உட்காந்துன்னு இருக்கிற அத்தனை பேருமே சப்போர்ட் ஆஃப் தியர் ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலி அண்ட் தியர் என்டையர் மாமனார் மாமியார் மைத்துனர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இங்கே நம்ம அவார்டு கொடுக்குற அத்தனை பேருமே தம்பதி தம்பதியாக சேர்ந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து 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 எல்லாரும் இது ஒரு குடும்பமாக இது பார்க்கும்போது தான் தெரியுறது எவ்வளோ ஃபேமிலிங்கிற இந்த கலாச்சாரம் கல்ச்சர் இந்த பரம்பரை முக்கியமான ஹார்டோர் வேல்யூ நம்ம பாரத தேசத்துக்கே வெஸ்டர்னர்ஸ் நம்மளுடைய இந்தியாவை பாரத தேசத்தை கை கூப்புறத்துக்கு காரணமே நமக்கு மட்டுந்தான் இந்த ஃபேமிலி சிஸ்டம் அப்படிங்கிறது இது பதிஞ்சு ரத்தத்திலேயே ஊறி அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே உணர்வு பூர்வமாய் தொடர்கிறார் திருமதி விசாகா ஹரி வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு சன் டிவி கல்யாண மாலை வரன் அறிமுக படப்பிடிப்பில் அர்ச்சனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் அப்பா நடராஜன் அம்மா மகாலட்சுமி நீங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார் எனக்கு ரெண்டு டாக்டர் ஓகே பெரிய டாக்டர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கள நவ்ஷீஸ் இன் லண்டன் ஓ சின்ன டாக்டரு

இவர் அறிமுகப்படுத்துவோம் வயது முப்பத்தி ஒன்னு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ டூ போர் செவன் நைன் ஒன் பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறாரு செங்கல்பட்டில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு சபரி கிரீஷன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி நாலு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ ஒன் செவன் ஒன் ஃபைவ் ஃபோர் பிஇ பண்ணியிருக்கிறாங்க சென்னையில் அனாலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க பிரியதர்ஷினி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி ப்ரீஸ் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ கல்யாண மாதியின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது திருமதி மீரா நாகராஜன் அவர்கள் சொன்னது போல மூணு நான்கு வருடங்களாக என்னை தொடர்ந்து தொடர்ந்து கூப்பிடுவாங்க ஆனால் எனக்கு வர முடியாது ஆனால் இன்னைக்கு தின இன்றைய தினம் தோன்றது ப்ராபப்ளி இருபத்தஞ்சாவது கிராண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் கலந்து கொள்ளணும் என்று இறைவனுடைய சித்தம் ஏன்னா இந்த இருவர் பெரிய மைல் ஸ்டோன் எல்லா ஆர்கனைசேஷனுக்குமே ஒரு இருபத்தஞ்சு வருஷங்கிறது ஒரு பெரிய மைல் பட் இதை விட ஒரு பெரிய மைல் அடுத்த அடுத்த வருஷம் வருஷம்தான் இருக்க போகிறதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இப்போ கம்ப்ளீட்டாக இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் சொசைட்டி யங்ஸ்டர்ஸ் மைண்ட் செட் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயாச்சு இவர்கள் பாரம்பரியம் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு உணவுலேருந்து உடையிலேருந்து சொன்னார்களோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி ஏன் நான் அப்படி பண்ணக்கூடாது ஏன் நான் இப்படி பண்ணக்கூடாது ஏன் நான் வந்து நாயே வளர்க்கக்கூடாது ஏன் குழந்தையை வளர்க்கணும் குழந்தை என்ன என்ன திரும்பி எனக்கு செய்ய போகிறதா எவ்வளவோ கேள்விகள் கேள்விக்கு பதில்கள் கேட்கக்கூடிய நிலைமையிலேயோ இல்லை கேட்குற அந்த காதோ இல்லை அறிவோ மனதோ ஓப்பனாக இருக்கான்னு தெரியல அப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இஸ் கோயிங் டு பி மோர் சேலஞ்சிங் ஆனால் இந்த சேலஞ்சில் நீ கடவுளுடைய சித்தத்தால் இன்னும் நிறைய பேரை சேர்த்து வச்சு கல்யாணங்கிற அந்த கோர் கான்செப்டை திருமதி மீரா நாகராஜன் ஒரு மூவியை பற்றி சொன்னாங்க எப்படி அந்த பொண்ணு வந்து மாறி வந்துடுது ஒரு கல்யாணம் பண்ண பொண்ணு மாறிடுது ஆனால் அந்த அந்த பையனோட போயிடாமல் கல்யாணம் ஆகி அப்போ தான் வந்து இறங்கியிருக்கு இல்லையா ஆனால் அந்த பையனோட போகாமல் தன்னை கல்யாணம் பண்ணிட்டு அந்த கணவரோடு தான் போவேன்னு அந்த வில்லேஜ்லேயே அடம் பிடி நாடு நம்ம நாடு அப்போது நம்மளுடைய நாடை பெயர் பட்ட நாடுன்னா இன்னி வரைக்குமே கைப்பிடித்தவனை இவர் தான் நமக்கு சோல்மேட்ஸ் இவர் நமக்கு நம்ம நம்மளுடைய ஆத்மபந்து அப்படிங்கிற அந்த த்ரூ அவுட் த சேலஞ்சஸ் ஒரு பெரிய ஆட்சியை அந்த ஜேர்னியை த்ரூ அவுட்டாக அவரோடு சேர்ந்து எல்லா சேலஞ்சஸையும் ஃபேஸ் பண்ணி அதை த்ரூ அவுட்டாக அந்த ஃபேமிலியோட அந்த ஒர்க்கில் அந்த அச்சீவ் பண்ணால் தான் அது ஒரு முழுமையான ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது அதுதான் உண்மையான அழகு அழகு மனித நேயமாக அழகு கலையன் தரிசனமாக அழகு வானத்தை தொடுறதா அல்லது அழகு பாரம்பரியமாக அப்படின்னு ஒவ்வொருத்தர் அழகை பற்றி பேசும்போது இதுக்கெல்லாம் காமன் த்ரெட்டாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தலைப்பு ஆன்மாவின் தேடலே அழகு இந்த எல்லாமே ஆன்மாங்கிற பேஸ் பாரதியார் கவிதை ஞாபகம் வருது சரஸ்வதி தேவி ஞானத்துக்கு நாலெட்ஜுக்கு உண்டான தேவத்தை எங்கே இருக்கா எல்லாருக்கும் தெரியும் வெள்ளை தாமரையில் உட்காந்துருப்பான் அப்படி தான் ஆரம்பித்தார் பாரதியார் வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள் அதுக்கப்புறம் மேலே தேட ஆரம்பித்தார் வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள் தாமரை மேலே மட்டும் இல்லை வீணேனுடைய ஒலியிலையும் சரஸ்வதி தான் இருக்கா அப்புறம் மேலே தேடுறார் கொள்ள இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உலத்தில் இருப்பாள் கவிதை பாடுற பாரதியார் பாடுறார் என்னிடத்துலையும் சரஸ்வதி தான் இருக்கிறா ஏன்னா கவிதை பாடுற அந்த கவித்வத்திலையும் அவ தான் சரஸ்வதி தான் இருக்கா அதே மாதிரி அது என்னமோ ஒரு கவிப்பாடினா தான் ஓஹோ ஒரு போயமில் தான் சரஸ்வதி கட்டாட்சம் அப்படி ப்ரில்லியண்ட்டாக எம்எஸ் படிச்சுட்டா பிஹெச்டி படிச்சுட்டா ஆனால் சரஸ்வதி கட்டாட்சம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை நீ நல்லா இருப்பா நீ நல்லா இருப்ப உனக்கு நல்லபடி கல்யாணம் ஆகும் நீ நல்ல ஃபேமிலியோடு இருப்ப அப்படின்னு கருணை வாசகத்து பொருளாவாய் கருணை வாசகம் உலகமே நல்ல நல்ல விதத்துல போகணும் சொசைட்டி நல்லபடி இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல கருணை வாசகத்தில் சரஸ்வதி இருக்கா இன்னும் மேலே தேடிட்டு போகிறார் மாதர் தெங்கூரல் பாட்டில் இரு பாள் இருக்கா கலை கலையின் தரிசனம் இசையில கேட்டோம் அதற்கு முன்னாடி மக்கள் பேசும் மழலையில் உள்ளாய் மக்களுடைய மழலையிலையும் சரஸ்வதி இது கடம் படம்னு உருட்டி அதோக்ஷன் த்ரையம்பக்கன்னு சொன்னால் தான் சரஸ்வதி கட்டாட்சம்னு அர்த்தம் இல்லை அது ஒரு கோவிந்தா கூட சொல்ல தெரியல ஏழுமலையானுக்கு கோவிந்தா ஆகோந்தானு அது குட்டி கையால் இப்படி அடித்தா கூட அது சரஸ்வதி கட்டாட்சம் தான் அப்படின்னு மக்கள் பேசும் மழலையில் உள்ள அந்த மாதிரி கோதகன்ற தொழிலுடை தாக்கி குலவு சித்திரம் கோபுரம் கோயில் ஈதனை இன்பமே வடிவாகிட வடிவாள் இப்படி எல்லாம் சித்திரம் அழகான பெயிண்டிங் ஸ்கல்ச்சர் கோபுரம் கோவில் எல்லாத்துலேயும் சரஸ்வதி இருக்கான்னு சொல்லிண்டே வந்தவர் தேடினே ஆனால் நான் வெளியில தேடி நவிருக்கும் எனக்கு புரியல அப்புறம்தான் புரிஞ்சது உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே வெளியில தேடக்கூடாது ஆன்மாவின் தேடல் அப்படிங்கிறது வெளியில நம்ம கடவுளை தேடுற வரைக்கும் அவர் கடந்தும் இருக்கார் இருக்காருங்கிறதுனால தானே கடவுள் வெளியில தேடுற வரைக்கும் அழக வெளியில தேடி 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 இது அழகா அது அழகா இல்ல ஆனந்தம் சௌக்கியம் பிளஷர் கம்ஃபர்ட் அவ அங்கே சிவசங்கரி மேடம் அவர்கள் சொன்னால் எப்படி ஒரு மீனிங்ஃபுல் லைஃப்லேருந்து ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபுக்கு யங்ஸ்டர்ஸ் சூஸ் பண்ணி இந்த பர்பஸே மாறிடுது ஏன்னா அழகை நம்ம எங்கே தேடுறோன்னா ஒரு நெக்லஸ்லேயோ ஒரு புடவையிலையோ ஒரு அழகான ஒரு மூஞ்சியிலேயோ வெளியில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று தான் ஆரம்பித்தார்கள் அந்த மாதிரி அழகை வந்து வெளி அழகு இல்லை அழகு உள்ளழகு அப்போது வெளியில் அழகாக இருந்து உள்ள அழகாக இல்லைன்னா அந்த அழகை ரசிக்க முடியாது யாராலையுமே பூத்தனை பாகவதத்தில் ரொம்ப அழகு பண்ணிட்டு தான் வந்தா கம்பராமாயணத்தில் ஷூர் பண்ணக்க அழகு பண்ணிட்டு தான் வந்தா அவளுடைய அழகு ஐந்தே நிமிடத்தில் புலப்பட்டு எடுத்து அது அழகியா அரக்கியா பொதுவாக நம்ம சொல்கிறது உண்டு பியூட்டி பியூட்டின்னு சொல்கிறவா எல்லாருமே பாட்டி பாட்டின்னு ஆக வேண்டிய ஒரு காலம் எப்பவுமே உண்டு அப்போது அழகுங்கிறது வெளியில் தேடுற வரைக்கும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அந்த ஆனந்தமோ அந்த சௌக்கியமோ அந்த அழகோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தேன் அது தேடுறதில்லை உணர்தல்லை அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே இசைமயமாய் தொடர்கிறார் திருமதி விசாகா ஹரி அடுத்த வாரம் கல்யாணமே பேசே குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணுமே தவிர அழகை பார்த்தோ இல்ல அவனுடைய அறிவை பார்த்தோ ரெண்டு பிஹெச்டி ரெண்டு எம்எஸ் இருக்கும் ஆனா ஒரு ஒய்ஃப் எப்படி ட்ரீட் பண்ணோங்கிற அந்த அறிவு இருக்கா சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டேம்பா ஏற்பாட்டில்

இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டல் மேலும் விவரங்களுக்கு திருமலை ஞானம் சிவன் ஞானம் டூ போர் எயிட் சிக்ஸ் டபுள் டூ சிக்ஸ் எயிட் த்ரீ நைன் சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் என கலை விழாக்கள் இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கைத் துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை டாக்டர் அகர்வால்ஸ் வலி இல்லாத தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும் டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிடலுக்கு வாங்க வித்தியாசத்தை நீங்களே பாருங்க முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி